இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உலக தமிழர்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் நான் இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த ஒரு விடயத்தை பற்றி அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கின்றது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், தற்பொழுது தமிழர் பகுதியிலே மிகவும் தீவிரமடைந்திருக்கக்கூடிய ஒரு விவகாரம், தமிழர் பகுதி என்றதையும் தாண்டி உலகளாவிய ரீதியில தற்பொழுது தீவிரமடைந்திருக்கக்கூடிய ஒரு விவகாரம் என்றதுதான் இந்த செம்மணி மனித புதைகுழிகள் விவகாரம். குறிப்பிட்ட இந்த ஒரு விடயத்தினை பற்றி நாங்கள் தீவிரமாகவும் அக்கறையுடனும் அது பற்றிய செய்திகளை அறிவதும் சரி, அல்லது அதற்கான குரல் கொடுக்கின்ற ஒரு தருணமாக இது இருக்கின்றது. குறிப்பிட்ட அந்த விடயத்தை பற்றியதாக இரண்டு முக்கியமான நபர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் யார், என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்றதை நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். அது தவிர இந்த செம்மணி மனித புதைகுழிகள் தொடர்பாக, அந்த அகழ்வு பணிகள் தொடர்பாக இதுவரைக்கும் நடந்திருக்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் பற்றி பார்க்க போகின்றோம். அதனையும் விட முக்கியமாக இந்த விடயத்தை பற்றி நான் ஒரு முக்கியமான விடயத்தினை இங்கே பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். அது என்ன என்பதை இந்த காணொலியிலே முழுவதுமாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விவகாரம் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோமானால் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணம் இந்த செம்மணி எனப்படக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய சிந்துபாத்தி இந்து மயானம், இதனை பற்றிய ஆரம்ப செய்திகளை நான் மீண்டுமாக சொல்ல விரும்பவில்லை. காரணம், என்னுடைய காணொலிகளை தொடர்ச்சியாக பார்ப்பவர்களுக்கே தெரியும், நான் இதனை பற்றி ஒவ்வொரு பகுதிகளாக நிறைய காணொலிகள் வந்து பதிவேற்றிருக்கின்றேன். இந்த அகழ்வு பணிகள் எவ்வாறு ஆரம்பித்தன, அங்கே என்ன நடந்தது என்கின்ற அனைத்து தகவல்களும் என்னுடைய தளங்கள் என்றதையும் தாண்டி நீங்கள் நிறைய தளங்களை அந்த செய்திகளை பார்த்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. அதன் நிமித்தமாக நான் மீண்டும் மீண்டுமாக அந்த பழைய விடயங்களை பேசிக் கொண்டிருக்கிறது வந்து அர்த்தம் இல்லாத ஒரு விடயம் என்று சொல்லி நான் எண்ணுகின்றேன். நீங்கள் இதற்கு வந்து சில பேர் கோவப்படலாம், இதுல என்ன அர்த்தம் இல்லை என்று நீங்கள் சொல்லுவீர்கள், இது எவ்வளவுக்கு தீவிரமான விடயம் என்று உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி. உண்மைதான், இது மிகவுமே தீவிரமான விடயம். நான் அர்த்தமில்லை, பழைய விடயங்களை பேசுவதில் அர்த்தம் இல்லை என்று சொல்வதற்கான காரணம் என்ன என்றால், நடந்து முடிந்ததை பற்றி கதைத்துக் கொண்டிருப்பது மட்டும் போதாது. அந்த விடயங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றால் நாங்கள் இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்றதை மட்டும்தான் நாங்கள் இப்பொழுது பார்க்க வேண்டும், கதைக்க வேண்டும். அதற்காகத்தான் அந்த காணொலியை முக்கியமாக இன்றைக்கு பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே இந்த யாழ்ப்பாணம் செம்மணி எனப்படக்கூடிய பகுதியில சிந்துபாத்தி இந்து மயானத்துல வந்து இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்றைய நாளுடன் 12 நாட்கள் வந்து பூர்த்தி அடைந்திருக்கின்றன. இவ்வாறு இருக்கின்ற பொழுது நேற்றைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு பணியில 11 நாட்கள் நிறைவடைந்திருந்தது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நேற்றைய தினம் ஒரு சிறிய சிரமதான பணியொன்று மேற்கொண்டிருக்கின்றார்கள் JCB இயந்திரத்தினுடைய உதவியுடன்.
என்ன சிரமதான பணி அப்படி என்றால், அங்கு வந்து நிறைய புதைகுழிகள், அதாவது மனித புதைகுழிகள் வந்து தோண்டப்பட்டு குழிகளாக இருக்கின்றன. இதன் நிமித்தமாக தற்பொழுது உங்களுக்கு தெரியும் மிகுந்த வெயில் காலமாகத்தான் இருக்கின்றது. இருந்தாலும் சடதியாக ஒருவேளை மழை ஏற்படுமாக இருந்தால், அந்த குழிகளுக்குள் தண்ணீர் தேங்கி நிற்குமாக இருந்தால் அந்த அகழ்வு பணிகள் வந்து சற்று தாமதமாகலாம். அந்த தாமதமாகின்ற அந்த தருணம் என்றது, அந்த கால இடைவெளி என்றது வந்து அந்த செம்மணி என்கின்ற இடத்தையே மறக்க செய்கின்ற அளவுக்கு கூட இருக்கும் அந்த இடைவெளி என்றது. அப்ப ஏதாவது ஒரு இயற்கை காரணங்களினாலோ அல்லது வேறு சில காரணங்களாலோ அந்த அகழ்வு பணி என்றது வந்து தடைப்பட்டு விடக்கூடாது என்கின்றதுக்காக முன்னாயத்தமாகவே அங்கு மழைகள் பெய்கின்ற பொழுது அந்த குழிகளுக்குள் தண்ணீர் தேங்கி நிற்க கூடாது என்கின்றதுக்காக அது வழிந்தோடக்கூடியதாக ஒரு சில குழிகள், ஒரு சில பாதை என்று கூட சொல்ல முடியும், அல்லது வாய்க்கால் என்று கூட சொல்ல முடியும். அந்த மாதிரியான சில விடயங்கள் வந்து ஜேசிபி இயந்திரத்தினுடைய உதவியுடன் நேற்றைய தினம் வந்து முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த தருணத்துல அந்த அந்த தண்ணீர் வந்து பாய்ந்து செல்வதற்காக அமைக்கப்பட்ட குழிகளுக்குள்ளேயுமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில எண்பு தொகுதிகளின் எச்சங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இதற்கு முன்னதாகவே தற்பொழுது அகழ்வு பணிகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்திற்கு அருகில சந்தேகத்துக்கு இடமாக, அதாவது அங்குமே மனித புதைகுழிகள் இருக்கலாம் அப்படி என்று சொல்லி சந்தேக அடிப்படையில செய்மதி படங்கள் மூலமாக சில இடங்கள் வந்து அடையாளப்படுத்தப்பட்டதாக தொல்லியல் பேராசிரியரான ராஜ் சோமதேவா அவர்களினால வந்து ஒரு அறிக்கை ஒன்று நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்த அந்த நேரத்துல தான் நேற்றைய தினம் கூட பாத்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு இடத்துல அந்த குழிகள் தண்ணீர் பாய்ந்து செல்வதற்காக அமைக்கப்பட்ட அந்த இடங்கள்ல வந்து எலும்பு தொகுதிகளுடைய எச்சங்களையும் வந்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதே சமயம் ஏற்கனவே இந்த நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதற்கு இணங்க அந்த பகுதியிலையும் நீங்கள் அகழ்வு பணிகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு அமைவாக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தினுடைய தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபையினுடைய பணியாளர்கள் இவர்களினுடைய உதவியோடு அங்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த சந்தேகத்துக்கு இடமான இடம் அந்த மனித புதைகுழிகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகிக்கப்படக்கூடிய அந்த இடங்கள்ல அகழ்வு பணி வந்து கடந்த 2ஆம் தேதி, அதாவது ஜூலை மாதம் 2ஆம் தேதி அன்று அந்த இடங்கள்லையுமே அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட அந்த இடங்கள்ல 4ஆம் திகதி, அதாவது ஜூலை மாதம் 4ஆம் திகதி அன்று ஒரு சிறுமியினுடைய ஆடை ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அடுத்த 5ஆம் நாளே ஒரு மண்டையோடு ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக தோண்டுகின்ற இடமெல்லாம் ஏதோ ஒன்று அங்கு சாட்சியங்களாக வெளிவந்த வண்ணமாகவே இருக்கின்ற இந்த சமயத்துல இதுவரைக்கும் மொத்தமாக 47 மனித எண்பு தொகுதிகள் வந்து இனங்காணப்பட்டிருக்கின்றன. அதுலயும் இதுவரைக்கும் 44 தொகுதிகள் வந்து முழுமையாகவே அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. உண்மைக்கும் உங்களுக்கு தெரியும், இது ஆரம்பிக்கப்பட்டதுன்றது வந்து ஒரு குற்றவாளியினுடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில அங்கு 400 தொடக்கம் 600 பொதுமக்கள் வந்து கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்கின்ற அந்த ஒரு வாக்குமூலத்தின் அடிப்படையிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த அகழ்வு பணிகள் இன்றைக்கு 44 நெருங்கி இருக்கின்றது, 47 நெருங்கி இருக்கின்றது. இவ்வாறு இருக்கின்ற பொழுது இது 600 என்றதுக்கு வந்து இன்னமுமே நிறைய ஒரு பாரிய ஒரு எண்ணிக்கை இடைவெளி இருக்கின்றது. அதே சமயம் இது 600 தாண்டி போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இன்னும் எவ்வளவு எவ்வளவு சோகமான கதைகள் வந்து இதன் பின்னால் இருக்கின்றன என்றது வந்து இனி காலப்போக்கில் ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக மீட்கப்படுகின்ற சமயத்திலே தான் தெரிய வரும். இவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த தமிழ் மக்களுக்கு நடந்த அநீதி என்றது உங்களுக்கு தெரியும். கடந்த 30 வருட காலங்களாக நீடித்த போர் நிமித்தமாக தமிழ் மக்களுக்கு ஒரு அநீதி நடந்தது, அவர்களுக்கு எதிராக ஒரு விடயம் முன்னெடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி என்னதான் எல்லாரும் ஒவ்வொரு இடங்கள்ல இருந்தும் குரல் கொடுத்து கொண்டிருந்தாலும் அது வந்து என்னமோ இன்னொரு தரப்பினரால மறுக்கப்பட்ட விதமாகவே தான் இருந்தது. காரணம், அதற்கு சாட்சியங்கள் இல்லை. அவர்கள் சொன்ன ஒரு விடயம் என்றது வந்து பயங்கரவாதிகள் வந்து தாக்குதலை மேற்கொள்கின்ற பொழுது நாங்கள் அதற்கான மறு தாக்குதலை மேற்கொண்டோம், அவ்வளவுதானே தவிர பயங்கரவாதத்தை எதிர்த்தோம் அவ்வளவுதானே தவிர பொதுமக்களை கொல்லவில்லை என்கின்ற மாதிரியான பல மறுதளிக்கக்கூடிய விடயங்கள் வந்து இருந்தது. இவ்வாறெல்லாம் இருக்கக்கூடிய நேரத்துல தமிழ் மக்களுக்கு நடந்த அந்த அநீதிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்று, குறிப்பாக ஒரு உயிர்ப்புள்ள சான்று தான் இன்றைக்கு செம்மணி என்று சொல்ல முடியும். அதாவது அவர்கள் உயிரிழந்திருந்தாலும் இறந்திருந்தாலும் அவர்கள் ஒரு உயிர்ப்புள்ள சான்றாக இன்றைக்கு மாறி இருக்கின்றார்கள். தமிழர்களுக்கு உண்மைக்குமே அநீதிதான் நடந்தது, கொடுமைதான் நடந்தது என்கின்றதுக்கு ஒரு சான்றாக அந்த செம்மணி என்கின்ற ஒரு இடம் இருக்கின்றது. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இந்த செம்மணி விவகாரம் என்று சொல்லி வருகின்ற பொழுது அதனை பற்றி தென்னிலங்கை அரசியல்வாதிகள் சிலர் வந்து பல கருத்துக்களை முன்வைத்த வண்ணமாக இருக்கின்றார்கள். அதிலே மிக முக்கியமான ஒரு கருத்துன்றது வந்து அவர்கள் சொல்லக்கூடியது, பொதுவாக யுத்தம் என்றால் இரண்டு தரப்புக்குமே இழப்புகள் வருவது என்றது வந்து சாதாரணமானவை, அதாவது ஒரு பொதுமைப்பாடான விடயம். ஒன்று நானுமே சொல்லிக் கொள்ளலாம், என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் அது எல்லாருக்குமே தெரியும், சிறு பிள்ளைக்கும் கூட தெரிகின்ற ஒரு விடயம் என்றது வந்து ஒரு போர் என்கின்ற ஒரு விடயம் நடந்தால் அது இரண்டு தரப்புக்கும், அது இரண்டு நாடுகளுக்கு இடையில நடக்கின்றதோ இல்லாட்டி ஒரு நாட்டுக்குள்ளே இரண்டு இனங்களுக்கு இடையே நடக்கின்றதோ, எவ்வாறு அந்த போர் நடந்தாலும் இழப்பு என்றது என்னமோ இரண்டு பக்கங்களையுமே சார்ந்துதான் இருக்கும், இல்லை என்று இல்லை. ஆனால் இந்த செம்மணி என்கின்ற ஒரு விவகாரம் என்றது வந்து யுத்த நேரத்தில் நடந்த தாக்குதல்களினால் கொல்லப்பட்டவர்களை புதைத்த ஒரு இடம் கிடையாது. அதுதான் இன்னைக்கு தமிழ் மக்களினுடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. அங்கு நடந்ததுன்றது வந்து யுத்தத்தில நடந்த தாக்குதல்கள்ல இறந்து போனவர்கள் கிடையாது. அது ஒரு தனி மனிதனுடைய இச்சைகளுக்கும், ஏனென்றால் அங்கு கொல்லப்படுபவர்களுக்கு தெரியும் ஒவ்வொருவருடைய இறப்புக்கும் பின்னால் எவ்வளவு பெரிய கதைகள் இருக்கின்றதுன்றது வந்து நீதிமன்றத்திலேயே வாக்குமூலத்தில அந்த குற்றவாளி வந்து கொடுத்த அந்த வாக்குமூலத்திலேயே நீண்டதாக ஒவ்வொருவருடைய கதையும் இருக்கின்றது. அதை பற்றி நான் ஏற்கனவே போட்டிருக்கின்றேன். மீண்டும் மீண்டுமாக அந்த கதைகளை வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறதால வந்து எந்த ஒரு அர்த்தமுமே கிடையாது. இதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் பார்க்க வேண்டும். இப்படி இருக்கின்ற அந்த சமயத்திலே அங்கு மாணவிகளும் குழந்தைகளும் தான் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே ஒரு தனி மனிதனுடைய ஒரு இச்சைகளுக்காண்டியும் அவனுடைய தேவைகளுக்காண்டியும் அங்கு பொதுமக்கள் பயன்படுத்தப்பட்டு அவர்கள் அங்கு அடித்து சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்படுகின்றார்கள் என்றால் அதற்கும் யுத்தத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. அது யுத்தத்தில் வந்த இழப்பும் கிடையாது. அதே சமயம் இன்னும் ஒரு தரப்பு ஒரு கருத்தை சொல்லுகின்றது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அங்கு மீட்கப்பட்ட சடலங்கள் அல்லது அந்த எண்பு தொகுதிகள் என்றது செம்மணியிலே மீட்கப்பட்ட அந்த எண்பு தொகுதிகள் என்றது வந்து பயங்கரவாதிகளினுடையது. ஏனென்றால் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழர் பகுதியில் நடந்த இந்த உள்நாட்டு போர்ல வந்து பயங்கரவாதிகளை தான் எதிர்த்து நாங்கள் போராடினோம், பயங்கரவாதிகளை இல்லாது ஒழித்தோம் என்ற அந்த ஒரு தீர்க்கமான ஒரு வார்த்தை பிரயோகத்துடன் அவர்கள் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற அந்த சமயத்திலே அங்கு புதைக்கப்பட்டவர்கள் பயங்கரவாதிகள் தான். அப்படி என்றால் அவர்களுடைய கருத்து பக்கமாகவே நாங்கள் வருவோம். பயங்கரவாதிகளே அங்கு புதைக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும். அப்படி என்றால் இவர்களினுடைய கண்ணோட்டத்தில் அந்த பயங்கரவாதிகள் என்றது புத்தக பைகளோடும், இல்லை என்றால் சிரித்த பொம்மைகளோடும், இல்லை என்றால் கலகல என்று அவர்கள் கைகளில் அணிந்திருக்கக்கூடிய காப்புகளுடனும், அதே சமயம் பூ போட்ட சட்டை அணிந்ததாக சிறு குழந்தைகளினுடைய உடல்கள் என்பு தொகுதிகள் தான் அங்கு மீட்கப்படுகின்றது. அப்ப அவர்கள் தான் அவர்களினுடைய கண்ணோட்டத்திலே பயங்கரவாதிகள் தான், பயங்கரவாதிகளா? இதுதான் இன்றைக்கு எல்லார் மத்தியிலேயும் இருக்கக்கூடிய கேள்விகளாக இருக்கின்றது. பல செய்தி தளங்களையுமே இது பற்றிய நிறைய கேள்விகள் வெளிவந்த வண்ணமாக இருக்கின்றன. ஒவ்வொரு தனி மனிதர்களும் இந்த கேள்விகளை வந்து தங்களுடைய சமூக ஊடகங்களை கேட்ட வண்ணமாக இருக்கின்றார்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த தருணத்துல செம்மணி தொடர்பாக சர்வதேச ஊடகங்களும் கூட கவனம் செலுத்த தொடங்கி இருக்கின்றன. குறிப்பாக பல ஊடகங்கள் இந்த செய்திகளை பற்றி போடுவதற்கு தயங்கினாலும் சரி அல்லது தவிர்த்து வந்தாலும் சரி, அதனை பற்றி சர்வதேச ஊடகங்கள் வந்து கவனம் செலுத்தி கொண்டு வருகின்றது. ஆகவே இந்த ஒரு தருணத்துல இந்த விடயத்தை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இரண்டு நபர்கள் வந்து அதனை பற்றி பேசியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. அவர்கள் வேறு யாரும் கிடையாது, தென்னிந்தியாவினுடைய மிகவும் பிரபலமான இயக்குனரும் நடிகரும் இசையமைப்பாளருமான T. Rajendar, இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் சிம்பு அவர்களினுடைய, நடிகர் சிம்பு அவர்களினுடைய தந்தையார். அவரும் வந்து இந்த செம்மணி விவகாரம் பற்றி மிகவும் மனம் வருந்தி தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். அதே சமயம் நடிகரான sathyaraj அவர்களும் வந்து தன்னுடைய வருத்தத்துடன் தன்னுடைய கருத்துக்களை வந்து பதிவேற்றிருக்கின்றார். ஆகவே இவ்வாறு உலக வாழ் தமிழர்கள் ஒவ்வொருவரும் தற்பொழுது இந்த விவகாரத்துக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்றது, இன்றைக்கு உலகளாவிய ரீதியில பல சமூக ஊடக செயற்பாட்டாளர்கள், அது வந்து யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், நீங்கள் எந்த சமூக ஊடகத்திலே பிரபலமானவர்களாகவும் இருக்கலாம். குறிப்பாக யூடியூப், டிக்டாக், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் சொல்லி ஏகப்பட்ட சமூக வலைத்தளங்கள் இன்றைக்கு இருக்கின்றன. எல்லாவற்றிலையுமே நீங்கள் மிகவும் பிரபலியமான ஒரு நபராக இருக்கலாம். நீங்கள் அதில் அந்த சமூக வலைத்தளங்களை வந்து எதற்காக பயன்படுத்துகின்றீர்கள், ஏன் பயன்படுத்துகின்றீர்கள் என்கின்ற ஒரு அர்த்தமே இல்லாமலும் கூட பயன்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் தமிழர் என்ற உணர்வு உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளேயுமே இருக்குமாக இருந்தால் இந்த செம்மணி விவகாரம் பற்றி கதைத்து அல்லது இதற்கான ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி மக்கள் அனைவரையுமே ஒன்றிணைக்க வேண்டிய அல்லது அவர்களுக்கு இந்த விடயத்தை கொண்டு செல்ல வேண்டிய ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்புன்றது உங்கள் மத்தியிலே இருக்கின்றது. குறிப்பாக மீண்டும் மீண்டுமாக செம்மணி எங்கு இருக்கின்றது, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றது, இலங்கையில் இருக்குது, யாழ்ப்பாணத்தில் இருக்குது, செம்மணியில் இருக்குதுன்னு சொல்லி ஆரம்பத்தில இருந்தே ஒரு பெரிய ஒரு ஆவணப்படமாக மீண்டும் மீண்டுமாக அதனை தொகுத்து போட வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம், இதனை பற்றி நிறைய பேர் போட்டு விட்டார்கள். இனிமேல் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டியதுன்றது வந்து இனிமேல் என்ன செய்ய வேண்டும், ஒவ்வொருவரும் குரல் கொடுக்க வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் கேள்வி கேட்டால், நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விடயங்களை வந்து எழுதினால் ஒவ்வொன்றுக்குமே நிச்சயமாக பலன் கிடைக்கும் என்றது என்னுடைய ஒரு சிறிய வேண்டுகோளாக இருக்கின்றது. இன்றைக்கு நிறைய பேர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது பற்றி உங்களுடைய கருத்தை நீங்கள் கருத்து பருவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த காணொலியை ஏனையவர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.